அல்லாஹ் மாலிக். என்னோட அன்பு பிள்ளையே, உன்னோட வழித்துணை பாபா, நீ விரும்புகிற உன்னுடைய அப்பா உனக்காக பேசுகிறேன். இன்னைக்கு உனக்கு ஒரு நல்ல விஷயம் சொல்ல போகிறேன். அந்த நல்ல விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை உயர்த்தி வைக்கும். உன்னோட சொந்தங்க, உன்னுடைய குடும்பம், அந்த உறுப்பினர்கள், நண்பர்கள், அவங்க மத்தியில் உன்னை நல்ல உயரமான இடத்துக்கு அவங்களோட மனசில் நீ உட்காருவ. அதுக்காகத்தான் நான் சொல்கிறேன். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, உனக்கு சில நேரங்களில் கோபம் வருது. கோபம் ரொம்ப கொடிய விஷயம். அந்த விஷயத்தை சில பேர் கக்குறாங்க. உனக்கும் அப்படியான கோபம் இருக்குது, ஆனால் உனக்கு தெரியல. அந்த கோபத்தை கக்குனா உன் பேரில் இருக்கிற அந்த அன்பு அந்த எதிராளிக்கு, உன்னுடைய நண்பனுக்கோ அல்லது உன்னுடைய சொந்தத்துக்கோ, உன் அந்த குடும்பத்தில் இருக்கிற அந்த உறுப்பினருக்கோ மிகப்பெரிய தாக்கத்தை, வருத்தத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது உன்னை அறியாமலே அது வந்துடுது. அதே கோபத்தை அதே நேரத்தில் அந்த நிமிஷத்தில் அவங்க உன்கிட்ட காமிச்சிருந்தா என்ன ஆயிருக்கும்? அதே மாதிரி நீ என்ன செய்கிற, ரொம்ப நெருக்கமானவங்க இவங்க நம்ம எவ்வளோ வேணால் கோபத்தை காட்டினாலும் தாங்குவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா பிள்ளைகளும் அப்படி தான் நினைக்கிறாங்க. நம்மளை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, அதனால் அவங்க நம்மளுக்கு கட்டுப்பட்டவங்க, நாம் தான் இவங்களை பெற்றிருக்கோம், அதனால் இவங்க நமக்கு கட்டுப்பட்டவங்க, இவங்க நம்மளை பெற்றிருக்கிறாங்க, இவங்க நம்மளுக்கு கட்டுப்பட்டவங்க, இவங்களை விட்டால் கோபத்தை காட்டுறதுக்கு இந்த உலகத்தில் யாருமே இல்லை அப்படின்னு சில நேரங்களில் நம்ம இவங்க பேரில் கோபத்தை காட்டியிருக்கோம். அப்படி தானே? நம்முடைய துன்பங்களை, நம்மளுடைய இயலாமையை, நம்முடைய வருத்தத்தை, நம்மளுடைய கோபத்தை காமிக்கிறதுக்கு நெருக்கமானவங்க, நம்மளோட எப்பவும் இருக்கிறவங்க, பழகிறவங்க, நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க, அவங்கக்கிட்ட தான் காட்ட முடியும் அப்படின்னு ஒரு நீதியே வச்சுக்கிட்டாங்க சில பேர். நீயும் கூட அந்த மாதிரி சில நேரங்களில் இருந்திருக்கிற, அப்படித்தானே? உண்மையிலேயே நாம் அன்பை காமிக்க வேண்டியது முதல்ல நமக்கு அருகாமையில் இருக்கிற அவங்கக்கிட்ட தான். ஏன்னா அவங்க எப்பவும் நம்ம கூட இருக்க போகிறாங்க. நம்ம வாழ்க்கையில், நம்முடைய தொழிலில் எப்பவும் நம்மளோட ஒத்துழைச்சி அருகாமையிலே இருந்து நமக்கு உதவக்கூடியவங்க அவங்க தான். ஒருவேளை உதவலைன்னா கூட நம்மளுக்கு அருகாமையில் இருக்கிறவங்களால் தான் அதிகமான இடைஞ்சல்களை நமக்கு தர முடியும். அதனால் நமக்கு அண்மையில் இருக்கிறவங்க, அதிகமாக பழகிறவங்க, ஒரு நாளில் அதிகமான நேரம் யார் கூட நம்ம செலவழிக்கிறோமோ அவங்கக்கிட்ட நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். அன்பைத்தான் பரிமாறிக்கணும். அதுதான் இந்த வாழ்க்கையில் நமக்கு முதல் வெற்றி. அதுக்கப்புறமா அடிக்கடி பழகாதவங்க அல்லது எப்பயோ ஒரு முறை பார்க்குறவங்க, அவங்கக்கிட்ட கோவப்படலாமா, அவங்கக்கிட்ட நம்மளுடைய கோபத்தை காமிக்கலாமா அப்படின்னு நீ கேட்ப. அதுதானே உன் மனசில் இருக்குது. சரி, அதாவது கோபம் அப்படிங்கிறது கொஞ்சம் போல தேவை. ஒரு சாப்பாட்டுக்கு அரிசி எவ்வளோ, தண்ணி எவ்வளோ, சமையல் பண்ணும்போது அந்த அளவு எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கணும். ஒன்று ஒன்று போடுற மாதிரி அரிசிக்கு தகுந்த மாதிரி தண்ணி, தண்ணிக்கு தகுந்த மாதிரி அதில் கலக்கக்கூடிய பல விஷயங்கள் இருக்கலாம். இருந்தாலும் உப்பு அப்படிங்கிறது மிக மிக குறைவாக இருக்கும் அந்த அளவில். அதே மாதிரி தான் நமக்கு தேவை. நம்மளுடைய அடிநாதத்தை, நம்மளுடைய அந்த நம்மளை எப்போ அவமானப்படுத்துகிறாங்களோ அல்லது நம்மளை எப்போ நம்முடைய தன்மானத்தை அவங்க கேள்விக்குறியாக்குறாங்களோ அந்த நேரத்தில் கொஞ்சம் போல் நான் அப்படியெல்லாம் இல்லை அப்படிங்கிறத காமிக்கிறதுக்கு மட்டும்தான் நாம் அந்த கோபத்தை அவங்களுக்கு காமிக்கணும். மற்ற நேரத்தில் நாம் சாதாரணமாக யாருக்கும் நாம் அடிமை இல்லை, யாரும் நமக்கு அடிமை இல்லை, அந்த மாதிரி நம்ம பாட்டு போய்கிட்டே இருந்தோம்னா அந்த நாள் மட்டுமல்ல, ஒரு ஒரு நாளும் நமக்கு இனிமையான நாளாக அமையும். அதைத்தான் உனக்கு அப்பா சொல்கிறேன். கோபம் யாருக்கு வரும்னா அவசரப்படுறவங்களுக்கு வரும். அவசரப்பட்டால் எந்த விதமான வேலையும் நமக்கு வெற்றி கொடுக்காது.
அவசரப்பட்டு வார்த்தை விட்டுட்டுமே அப்படின்னு தான் சில நேரங்களில் நினச்சிருப்பேன். நீ மட்டும் இல்லை, உன் மேலே யாரோ கோவப்பட்டாங்களே அவங்க கூட வருத்தப்பட்டிருப்பாங்க. ஆனால் அவங்களுடைய ஈகோ உன் மேலே வருத்தப்பட்டதையும் உன் மேலே கோவப்பட்டதையும் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்கு அவங்கள தடுக்கும். அதுதான் நீயும் கூட சில நேரங்களில் கோவப்பட்டுட்டு பல சொந்தங்களையும் பல நண்பர்களையும் இழந்திருப்ப. இனிமேலும் அப்படி இருக்கக்கூடாது. உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எதிரியே இருக்கக்கூடாது. எந்த விதமான எதிரியும் இல்லாமல் யார் இருக்கிறாங்களோ அவங்களால தான் நல்ல வாழ்க்கையை வாழ முடியும். இது நிச்சயம். ஆகையினால நீ உன்னோட சரிசமமாக இருக்கிறவங்க மட்டும் இல்லை, உனக்கு கீழே இருக்கிறவங்க, கீழே அப்படின்னா உன்னுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டவங்க, அவங்கக்கிட்ட கூட உன்னுடைய கோபத்தை காமிக்கக்கூடாது. அப்போ தான் உன்னுடைய வார்த்தையை தலைக்கு மேலே எடுத்து சுமந்து அவங்க உனக்காக வேலை செய்வாங்க, பணத்துக்காக வேலை செய்ய மாட்டாங்க. உன்னுடைய குணத்துக்காக வேலை செய்வாங்க, உன்னுடைய அன்புக்காக வேலை செய்வாங்க. அப்போ நீ ஒரு ஆள் செய்ய வேண்டிய அந்த வேலையை அவங்க பல மனிதர்கள் செய்த மாதிரி அவங்களால செய்து முடிக்க முடியும். உனக்கு ஒத்தாசையாகவும் உறுதுணையாகவும் இருந்து நீ நினைக்கிற அந்த வேலைகளை முடிக்கிறதுக்கு அவங்க கண்டிப்பாக ஒத்திசைவாக இருப்பாங்க, உனக்காக வேலை செஞ்சு முடிப்பாங்க. அதுதான் கண்டிப்பாக இந்த விஷயத்தை கைப்பிடி. அதுதான் பொறுமையாக இருக்க சொன்ன என்னுடைய வார்த்தைகளில் ஒரு வார்த்தை. இதை கடைப்பிடிச்சிட்டு வா, கண்டிப்பாக உன்னை இந்த உலகம் தூக்கி வச்சு கொண்டாடும். நல்லவன் அப்படின்னு உன்னை மதிக்கும். கோவப்படுறவங்க எல்லாருமே மதிக்கப்படுறாங்க அப்படின்னு சில நேரங்களில் நினைப்பேன் இருக்கலாம். அந்த சந்தர்ப்பத்தில் கோவப்படுறவங்க பெரியவங்களாக தெரியலாம், அறிவாளிகளாக தெரியலாம். ஆனால் அவங்க தோத்தவங்களாக இருப்பாங்க. அவங்கக்கிட்ட யாராலையும் அன்பு காட்டியிருக்க முடியாது. ஒருவேளை அவங்க பணிஞ்ச மாதிரியோ அல்லது அவங்கள மதித்த மாதிரியோ சுற்றி இருக்கிறவங்க இருந்தாலும், அந்த சூழ்நிலை இருந்தாலும் உண்மை அது இல்லை.
யார் அந்த பேச்சையும் அந்த திட்டையும் அந்த அவமானத்தையும் தாங்கிக்கிட்டாங்களோ, வாங்கிக்கிட்டாங்களோ, பொறுத்துக்கிட்டாங்களோ அவங்க தான் வெற்றி பெற்றவங்களாக இருப்பாங்க, மதிக்கப்படுறவங்களா மாறுவாங்க, உயருவாங்க. நீயும் அந்த பிள்ளைகளில் ஒரு பிள்ளை தான். என்னுடைய பிள்ளை. பொறுமையாக இருப்ப, புரிஞ்சுக்கிட்டு இருப்பேன்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் இதை கடைப்பிடிச்சிக்கிட்டு வா. நீ நல்லா இருப்ப, நல்லா இருப்ப. உன்னை யாராலையும் உன்னை எதனாலையும் தோற்கடிக்கவே முடியாது. நல்ல பேர் மட்டுமல்ல, உனக்கு மன நிம்மதியும் கூட கிடைக்கும். ஒரு ஆத்ம திருப்தி உனக்கு கிடைக்கும். குற்ற உணர்வு உனக்கு இருக்கவே இருக்காது. கண்டிப்பாக நீ நல்ல நல்ல பிள்ளையாக இருப்ப, என்னுடைய பிள்ளையாக இருப்ப. நான் உன்னோட வந்துக்கிட்டே இருப்பேன். நீ வெற்றி அடைஞ்சிக்கிட்டே இருப்ப, வெற்றி அடைஞ்சிக்கிட்டே இருப்ப. அல்லாஹ் மாலிக்.